என்னைக்கு என்ன ஆகும்னு தெரியாது அவருக்கு. எனக்கு என்ன ஆகும்னு தெரியாது, அவருக்கு என்ன ஆகும்னு தெரியாது. இந்த மாதிரி நிலையில நாங்க என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க.
மார்க்கெட் எல்லாமே அப்பா தான் போயிட்டு வருவாங்க எப்பவுமே. அப்ப அன்னைக்கு சாயங்காலம் மார்க்கெட் போயிட்டு வரும்போது அவருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அப்போ ஒருத்தர் வந்து கூப்பிட்டாரு, இந்த மாதிரி அப்பாவுக்கு வந்து அடிபட்டிருக்கு, ஒரு சின்ன காயம்தான் வாங்கன்னு சொல்லிட்டு. போனா அப்பா ஃபுல்லா சட்டெல்லாம் நனையிற அளவுக்கு ரத்தம் வந்து அப்பா உக்காந்துருக்காங்க. எனக்கு அது பார்த்த உடனே ஒண்ணுமே தெரியல, அவ்வளோ கூட்டம் அங்க.
அவருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு ஆதரவுன்னு யாருமே கிடையாது. அவரு தான் எங்களுக்கு ஆதரவு, என் பையனுக்கும் ஆதரவு.
ஸ்கேன் பண்ணும்போது தான் தெரிஞ்சது அப்பாவுக்கு வந்து இங்க மூக்குல வந்து ஃப்ராக்சர் ஆயிருக்கு. அப்புறம் வந்து ஹெட்ல வந்து கிளாட் ஆயிருக்கு, பிளட் கிளாட் ஆயிட்டு பிரெயின்ல கிளாட் ஆயிட்டு அங்க ஏர் கிராக் இருக்கு.
இன்னைக்கு காலையில போய் ஸ்கேன் எடுத்தாங்க. அது வந்து அந்த ரத்த கசிவு ஏற்பட்டா அவருக்கு உயிருக்கே ஆபத்தா கூட முடியலாம்.
தெருவுக்கே தெரியும் அந்த பையன் தான் இடிச்சான்னு.
அவங்க அப்பாவே தானே வந்து இவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரு.
சிசிடிவி இருக்கு.
ஏன் போலீஸ் தரப்புல அந்த பையன் பேரை போடல? 16 வயசு பையன் பேர் வெளியில தெரிஞ்சதுன்னா அவனுக்கு எதிர்காலம் பாதிக்கப்படும்னா அப்ப எங்க எதிர்காலம் என்ன ஆவறது?
ஒரு சாரி, ஒரே ஒரு சாரி கூட இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை. அது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. பேக்ரவுண்ட் இல்லைனாக்கா என்ன வேணாலும் பண்ணலாம். சின்ன வயசு பசங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்க வந்து எதிர்காலத்தை வச்சு எல்லாத்தையும் எல்லாத்தையும் மாத்திட முடியும். பணம் இருந்தா இங்க எல்லாமே மாத்திர முடியுமா?
நாளைக்கு உங்க வீட்லயே இதை மாதிரி சம்பவம் நடந்ததுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நான் என்னோட நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
நானும் அம்மா அப்பா அங்க ஃப்ளாட்ல தங்கி இருக்கோம். அப்பா வந்து டெய்லியுமே வந்து சாயந்தரம் வந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு அவர் தான் வந்து காய்கறி வாங்கிட்டு வருவார். ஏன்னா எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, தொடர்ச்சியா எனக்கு வந்து சர்ஜரிஸ் நடந்துட்டு இருந்தது. அதனால மார்க்கெட் எல்லாமே அப்பா தான் போயிட்டு வருவாங்க எப்பவுமே. அப்ப அன்னைக்கு சாயங்காலம் மார்க்கெட் போயிட்டு வரும்போது அவருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. நான் அம்மா வந்து வீட்டில் இருந்தோம். அப்போ ஒருத்தர் வந்து கூப்பிட்டாரு, இந்த மாதிரி அப்பாவுக்கு வந்து அடிபட்டிருக்கு, ஒரு சின்ன காயம்தான் வாங்கன்னு சொல்லிட்டு. நான் அப்ப என்ன நினைச்சேன், சின்ன காயம்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நான் அம்மாவை வீட்டில் விட்டுட்டு நான் போனேன். போனா அப்பா ஃபுல்லா சட்டெல்லாம் நனையிற அளவுக்கு ரத்தம் வந்து அப்பா உட்காந்துருக்காங்க. எனக்கு அது பார்த்த உடனே ஒண்ணுமே தெரியல, அவ்வளோ கூட்டம் அங்க. அந்த இதுல இருக்கிறவங்க எல்லாருமே பெரியவங்க, அவங்க எல்லாருமே சேர்ந்து தான் வந்து அப்பாவை இது பண்ணி அங்க உட்கார வச்சிருந்தாங்க பாதுகாத்து. எனக்கு ஒன்றும் புரியல. டக்குன்னு என்னோட வண்டி அங்கேயே விட்டுட்டு அப்பாவை ஆட்டோல ஏற்றிக்கிட்டு எனக்கு சர்ஜரி பண்ண டாக்டர் அவருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் உடனே அவர் என்ன சொன்னாரு, இங்க மாயா நர்சிங் ஹோம்னு இருக்கு, நீங்க அங்க போயிடுங்க, அவங்க வந்து இம்மீடியட்டா பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அவரும் இங்க வந்துட்டார், டாக்டர் சரண் சாரும். அப்புறம் இங்க வந்து மாயா நர்சிங் ஹோம் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது ஆக்சிடென்ட் கேஸ்ன்றதுனால நம்ம லீகலி தான் மூவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுபடி லீகலி மூவ் பண்ணி அப்பாவுக்கு உடனே ஸ்கேன் பண்ணி எல்லாமே பண்ணாங்க. ஸ்கேன் பண்ணும்போது தான் தெரிஞ்சது அப்பாவுக்கு வந்து இங்க மூக்குல வந்து ஃப்ராக்சர் ஆயிருக்கு. அப்புறம் வந்து ஹெட்ல வந்து கிளாட் ஆயிருக்கு. பிளட் கிளாட் ஆயிட்டு பிரெயின்ல கிளாட் ஆயிட்டு அங்கே ஏர் கிராக் இருக்கு. அப்புறம் கையில வந்து அவருக்கு ரிஸ்டில் வந்து ஃப்ராக்சர் ஆயிருந்தது. அப்புறம் சார் என்ன சொன்னார்னா, பிரெயின்ல வந்து கிளாட் ஆகிருக்கவே எப்போ வேணாலும் அந்த பிரெயின்ல இருந்து அந்த வாட்டர் வந்து கிராக் இது வழியா வந்து மூக்கு வழியா வெளியில வரலாம். வந்ததுன்னா உடனே அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி அவங்க வந்து கோமாக்கு போவாங்க. இந்த மாதிரி பிரெயின் ஃபீவர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால 48 ஹவர்ஸ் வந்து அப்சர்வேஷன்ல வச்சிருந்து தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ வந்து ஒரு ரிஸ்கான இதுல தான் இருக்காரு, நாங்க இப்போ எதுவுமே சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அவருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு ஆதரவு யாருமே கிடையாது. அவரு தான் எங்களுக்கு ஆதரவு, என் பையனுக்கும் ஆதரவு. அவருக்கு 16 வயசு பையனை வந்து வெளியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவனோட எதிர்காலம் பாதிக்கப்படும்னு சொல்கிறாங்க. அந்தப்பா 76 வயசு மனுஷனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நாங்கள் 2 பேரும் நடுத்தூரில் நிற்கிறதா தானே நிற்கணும். அதையும் சட்டத்துக்கு தெரிய மாட்டேங்குது. யார் தப்பு செஞ்சாலும் தப்பு தப்பு தான். 16 வயசு பையனுக்கு முதல்ல லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டுறது முதல் தப்பு. 16லேருந்து 18 வயசு வரைக்கும் லைசன்ஸ் கொடுக்கக்கூடாது. லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியது ரெண்டாவது. இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு ஆச்சு, சரி பரவாயில்ல. இதே மாதிரி இன்னும் எத்தனை பேருக்கு ஆகும், எத்தனை பேர் இந்த நிலைக்கு ஆளாவாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் குழந்தைங்களுக்கு வண்டியை கொடுத்துட்டு அதுங்க எங்கே போகுது எங்கே வருதுன்னு கூட பார்க்கறது கிடையாது. அது மாதிரி இந்த மாதிரி நிலைமை மாறணும். இப்போ பாருங்க, அவருக்கு வந்து மூளையில வந்து ரத்த கட்டி ஏற்பட்டிருக்கு. அதுக்கு போது இன்னைக்கு காலையில போய் ஸ்கேன் எடுத்தாங்க. அது வந்து அந்த ரத்த கசிவு ஏற்பட்டால் அவருக்கு உயிருக்கே ஆபத்தாக கூட முடியலாம். அந்த ரத்த கசிவு வந்து சரியாகாம அந்த கட்டி அப்படியே இருந்ததுன்னா ஒரு வருஷத்துக்கு அவர் நாங்கள் வந்து குழந்தை மாதிரி வச்சு பாதுகாக்கணும். அவருக்கு ஒரு உடம்பும் வரக்கூடாது. சாதாரணமாக இந்த மூக்குலேயும் அந்த நெத்திலையும் அடி கையிலையும் அடிபட்டது 3 மாதம் வச்சு பாதுகாக்கணும். எங்களுக்கு யாரும் ஆதரவும் கிடையாது. நாங்கள் இருக்கிறது எனக்கு இந்த பையன் மீதி 2 பசங்களும் தனித்தனியாக இருக்காங்க. நாங்கள் 2 பேரும் எங்களுக்கு இருக்கிறது ஆதரவு அவர் ஒருத்தர் தான். அதையே யாருமே நினைக்க மாட்டேன்றாங்க. போலீஸ் வந்து எங்கள் பசங்கக்கிட்ட வந்து எஃப்ஐஆர் காப்பி வாங்கி எழுதி வாங்கினாங்களாம். ஆனால் அந்த பையன் பேரை போட்டிருக்காங்களா என்னன்னு கூட எங்களுக்கு தெரியாது. போட்டா மாதிரியும் தெரியல. காலையில் எஃப்ஐஆர் படித்து பார்க்கும்போது அதில் இல்லை பேர்.
தெருவுக்கே தெரியும் அந்த பையன் தான் இடிச்சான்னு.
அவங்க அப்பாவே தானே வந்து இவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரு.
சிசிடிவி இருக்கு.
ஏன் போலீஸ் தரப்புல அந்த பையன் பேரை போடல? 16 வயசு பையன் பேர் வெளியில தெரிஞ்சதுன்னா அவனுக்கு எதிர்காலம் பாதிக்கப்படும்னா அப்ப எங்க எதிர்காலம் என்ன ஆவறது?
இந்த அசோக் நகர் ஸ்டேஷன்ல இருந்து எஸ்ஐயும் இன்னொரு போலீஸும் வந்தாங்க. வந்து என்ன நடந்துச்சு என்னன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காரு, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு, என்னால இப்ப எதுவும் பண்ண முடியாது, அண்ணன் வந்துடட்டும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் நாங்க வந்து டிசைட் பண்ணி நாங்க வரோம் அப்படின்னு சொல்லி எழுதி இப்போதைக்கு நீங்க கையெழுத்து போட்டு கொடுங்க, காலையில அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க நைட் ஷிஃப்ட்ல இருக்காங்க, காலையில அவங்க போயிடுவாங்க தூங்குறதுக்கு. அவங்க திருப்பி வரும்போது நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் வரத்துக்கு 7 மணி நேரம் ஆயிடுச்சு டிராஃபிக்னால. அப்புறம் அவர் வந்ததுக்கு அப்புறம் இங்க டாக்டர் கிட்ட எல்லாம் பேசிட்டு அவங்க திருப்பி ஷிஃப்ட்டுக்கு வரும்போது தான் நாங்க போனோம். போனப்ப நாங்க கம்ப்ளைண்ட் எழுதும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க சொல்றோம் நீங்க அந்த மாதிரி எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் எழுத சொன்னாங்க. கம்ப்ளைண்ட் எழுதும்போது இந்த ஆக்சிடென்ட்டை பண்ணது கடைசியில யாருன்னா, எங்க வீட்டு கீழே இருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிற அங்கிளோடைய பையன். அவனோட வயசு வந்து 16 வயசு. இப்பதான் 10th முடிச்சு அவன் லீவ்ல இருக்கான். அவன் தான் வண்டி எடுத்து வந்து அப்பா மேல இடிச்சிருக்கான். அப்ப இது வந்து அண்டர் ஏஜ்ல வருது இல்ல. அப்ப வந்து நான் அண்ணன் வந்து எழுதும்போது அவர்கிட்ட கேட்கறாங்க, நம்ம பையனோட பேர் மென்ஷன் பண்ணல, ஏஜ் மென்ஷன் பண்ணாம நம்ம எழுதுறோமே அப்படின்னாங்க. இல்ல இல்ல, அது வந்து எஃப்ஐஆர்ல வந்துரும், நீங்க வந்து எழுதுங்க. நான் மீடியால இருந்ததால எனக்கும் அது சரியா படல. அப்ப நானும் அவர்கிட்ட திருப்பி கேட்டேன். அவர் சொன்னாரு, நம்ம வந்து பையனுடைய ஏஜோ பேரோ நம்ம வந்து கம்ப்ளைண்ட்ல மென்ஷன் பண்ண தேவையில்லை, எஃப்ஐஆர்ல அது வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து அவர் வந்து அண்ணன் வர வரைக்கும் எப்படி இருக்காரு எல்லாமே ஃபோன் பண்ணி கேட்டுட்டே இருந்தாரு. அப்போ அவங்க நிறைய வருஷம் இதுல இருக்கிறதுனால அவங்களுக்கு எல்லாமே தெரியும், கரெக்டா தான் பண்ணுவாங்கன்ட்டு நாங்க அவங்க என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே நாங்க எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம். போலீஸ் உண்மையிலுமே என்கிட்ட வந்து அவ்வளோ அன்பா பேசினாங்க. அதுவும் என்னோட ஹெல்த் இஷ்யூஸ்லாம் தெரிஞ்சு, கண்டிப்பா உனக்கான நியாயம் கிடைக்கும், எங்களுக்கு வந்து நியாயம்தான், நாங்க வந்து கண்டிப்பா வந்து நியாயத்தை பக்கம் தான் இருப்போம்னு சொன்னாங்க. ஆனா ஏன் வந்து எஃப்ஐஆர்ல வந்து இப்படி பண்ணாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. அது மாதிரி அம்மா கிட்ட வந்து அவங்க ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. ஒரு சாரி, ஒரே ஒரு சாரி கூட இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை. அது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்ப என்ன இங்க நடக்குது இங்க? அப்ப பேக்ரவுண்ட் இல்லைனாக்கா என்ன வேணாலும் பண்ணலாம். சின்ன வயசு பசங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்க வந்து எதிர்காலத்தை வச்சு எல்லாத்தையும் எல்லாத்தையும் மாத்திர முடியும். பணம் இருந்தா இங்க எல்லாமே மாத்திர முடியுமா?
மூளையில் இருக்கிற அந்த ரத்த கசிவு, ரத்த கட்டியை போய் ஸ்கேன் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ நரம்பு டாக்டர் வந்தாருன்னா என்னன்னு சொல்லுவார். அது அந்த அதே அளவில் இருந்ததுன்னா ஒரு வருஷத்துக்கு அவரை குழந்தை மாதிரி வச்சு நாங்கள் பார்த்துக்கணும். இல்லையா இப்போ உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணணும். உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு வசதி கிடையாது. இப்போ தான் எனக்கு பிப்ரவரி 4ஆம் தேதி 7வது ஆப்ரேஷன் நடந்தது. நான் என்ன அக்கா அதை பாருங்க, என் கால் எப்படி இருப்பா, எனக்கு உடம்பு சரியில்லாதவர். நான் எப்படி இவனையும் அவரையும் வச்சு எப்படி இவனும் உடம்பு, இவன் இப்படி இருக்கான், இவனுக்கு உடம்பு முடியாது.
எமோஷனல் ஆகாது.
7 ஆப்ரேஷன் ஆகி ரொம்ப இவனோட எதிர்காலம் உண்மையை சொல்லட்டா, இவன் என்னைக்கு என்ன ஆகும்னு தெரியாது அவனுக்கு.
ஏமா எமோஷனல் ஆகாத.
இல்லைங்க உண்மை. இவர் எமோஷனல் ஆகணும்னு சொன்னதுக்கோசரம் எமோஷனல் ஆகலை, சத்தியமான உண்மைங்க இது. அவனுக்கு என்ன ஆகும்னு தெரியாது, எனக்கு என்ன ஆகும்னு தெரியாது, அவருக்கு என்ன ஆகும்னு தெரியாது. இந்த மாதிரி நிலையில நாங்க என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க.
இதை மாதிரி வண்டி வந்து எல்லாரும் தாய்மார்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, பசங்களுக்கு வண்டி வாங்கி கொடுங்க, சுதந்திரம் கொடுங்க, படிக்க வைங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் எந்தெந்த வயசுல என்னென்ன பண்ணணுமோ அது சட்டத்துக்கு புறம்பா எதுவும் செய்யாமல் சட்டப்படி எல்லாம் கற்றுக் கொடுங்க. இந்த மாதிரி நிகழ்வு இனிமேல் நடக்காமல் பார்த்துக்குங்க. நாளைக்கு உங்கள் வீட்லேயே இதை மாதிரி சம்பவம் நடந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ நாங்கள் ஏழைன்றதால எங்களை வந்து எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லாமல் நாங்கள் ஒதுங்கிட்டோம். சரி நாங்கள் போகிறோம், எங்களை எப்படியாவது விட்டுருங்க. இதே உங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் இது மாதிரி நடந்ததுன்னா ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஆனால் நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? அது எல்லாரும் சிந்திக்க ஆரம்பிச்சு குழந்தைங்களை வளர்க்கும் போதே கரெக்டாக நான் சொல்லி கொடுத்து அதுக்கு சட்டத்திட்டங்களை சொல்லி கொடுத்து பசங்க வந்து வண்டி வாங்கி கொடு, அதை வாங்கி கொடுன்னு சொல்லதான் கேட்க தான் கேட்கும். ஆனால் நம்ம வந்து என்ன எப்போ எதை செய்யணுமோ அப்போ தான். 10வது படிக்கிற வயசுல தான் 10வது படிக்கணும், காலேஜ் படிக்கிற வயசுல தான் காலேஜ் படிக்கணும். அதை மாதிரி எப்போ வண்டி ஓட்டணுமோ அப்போ தான் வண்டி ஓட்டணும். அந்த மாதிரி ஒரு இதில் வந்து பசங்களை இல்லைன்னாக்கா இன்னும் போக போக இன்னும் இந்த விபத்துக்கள் நிறைய தான் ஆகும். நான் என்னோட நிலைமை யாருக்கும் வரக்கூடாது, அதுதான் நான் கேட்டுக்கிறது. ஏன்னா நிறைய வயசானவங்களும் நிறைய இருக்காங்க. ஒரு சில வயசானவங்கள்லாம் தங்கறதுக்கு இடம் இல்லாமல் ரோட்லேயே தங்கினவங்க எத்தனை பேர் இருக்காங்க. எல்லாம் நினச்சி பாருங்க மக்களே. அதனால சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்பட்டு எல்லாரும் நல்லபடியாக நடந்துக்குங்க. அதான் நான் தாழ்மையாக எல்லாரையும் கேட்டுக்கிறேன். குழந்தைங்களோட சந்தோஷமும் முக்கியம்தான், அதே சமயத்தில் கட்டுப்பாடாக வளங்க. அதான் என்னோட இது.